Praise Lord. இன்றைக்கு உங்களுக்கான ஆசீர்வாத வார்த்தை, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாய் இருக்கும்படி செய்வார் என்று நீதிமொழிகள் பதினாறு ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் தேவன் நம்ம கூட இருந்தா எல்லாமே நமக்கு நன்மையா மட்டும்தான் ஆகும். நம்ம கர்த்தருடைய வழியில எப்பொழுதுமே பைபிள் வாசிச்சுட்டு யாருக்குமே தீமை செய்யாம எல்லாருக்குமே நம்ம நல்லதே செய்து எல்லார் மேலேயும் அன்பு பாராட்டி கொண்டிருந்தோம்னா நம்ம வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாய் இருக்கும். அதேபடி நமக்கு யாராவது தீங்கு செய்யணும்னு நினைச்சா கூட அவங்க நம்ம கூடயே சமாதானமா போயிடுவாங்க. நமக்கு ஒரு தீங்கும் அவங்களால ஏற்படவே படாது. தேவன் நம்ம கூட இருக்கிறதுனால எல்லாமே நமக்கு ஜெயமா சமாதானமா சந்தோஷமா தான் மாறப்போகுது. ரெட்டிப்பான பலனா நம்ம வாழ்க்கையில வந்து சேரதான் போகுது. அதனால எப்பொழுதுமே தீங்கு செய்யாம கர்த்தருக்கு பிரியமான வழியில நடந்து கர்த்தருக்காகவே நம்ம வாழ்ந்தோம்னா எப்பொழுதுமே நமக்கு சந்தோஷம் மட்டும் தான் நிறைஞ்சிருக்கும். நம்ம வாழ்க்கையில எப்பயுமே சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு. நீங்க எப்பொழுதும் அனுதினமும் ஜெபம் பண்ணுங்க. விசுவாசத்தோட ஜெபம் பண்ணா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சமாதானம் கிடைக்கும். ஆமீன். Very days blessing. Have a blessed day ahead. God bless you.